i del... கர कर... கரவை कर... ചിത്ര ശ്രീ ചിത്ര രേ ശിയ ശ്രദിയോര ഗു ഓ தோழிகளை எழுப்ப வேண்டும் பெண்களை எழுப்ப வேண்டும் கூட இருக்கக்கூடிய எழுப்பினா நம்ம ஒரு பெண்ணுக்கு ஒரு பாசுரம்னு வச்சுட்டு வருஷம் முழுக்க திருப்பாவே பழங்கிட்டு வேண்டியதான் அதனால ஒரு பத்து பெண்களை எழுப்பினால் அந்த விஞ்சி இருக்கக்கூடிய பெண்கள் இதுக்குள்ள அடக்கமாக அப்பேற்பட்ட பத்து பெண்களை டென் சாம்பிள்ஸ் வச்சுக்கோங்க அப்படி இருக்கக்கூடிய பெண்களை எழுப்ப வேண்டும் எழுந்து ஒரு கோஷ்டியாக சென்று பகவானை துதிக்க வேண்டும் தொழ வேண்டும் பாட வேண்டும் அவனுடைய குணாதிசயத்தில் ஈடுபட வேண்டும் அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்தாள் ஆண்டாள் ஆறாம் பாசுரம் தொடங்கி பத்தாம் பாசுரம் ஈராக ஐந்து விதமான பாகவதோத்தம ஸ்திரீகளை எழுப்பினாள் இது பதினோராம் பாசுரத்து பெண் ரொம்ப பணக்காரியா இருக்கக்கூடிய பெண் அப்ப அந்த பணக்காரியை யாரேனையும் இட்டு உறவு சொல்ல வேண்டும் என்ன உறவு என்பதுதான் பதினோராவது பாசுரத்தின் சிறப்பு கற்று கரவைலந்து கச்சு கரவை கண்ணுக்குட்டியோடு இருக்கக்கூடிய பசுக்கள் அதனால எப்பவுமே நம்ம சில பாசங்களில் பார்த்துருக்கோம் இட் இஸ் ஆல்வேஸ் ஜஸ்டிஃபைட் அண்ட் கரெக்ட் ஓன்லி கவு அந்த தான் முதல் பால் போகணும் அப்படி இருக்கக்கூடிய பசுக்கள் அந்த காலத்து ஆயர்பாடியில் இருந்து தான் அதை மேய்க்கக்கூடிய பசுக்கள்லாம் மேய்க்கக்கூடிய மனிதர்கள் இருந்தார் முதல்ல அந்த பசுக்கிட்டேந்து வரக்கூடிய பாலை கண்ணு குட்டிக்கு கொடுத்துட்டு பாக்கி சேஷம் இருக்கிறது மிஞ்சி இருக்கிறத தான் தான் பருகுவார்கள் ஆனால் இந்த மாதிரி ஒரு மாடு ரெண்டு மாடு ஒரு கண்ணு குட்டி ரெண்டு கண்ணு குட்டி அதனுடைய குரூப்ஸ் அதுவே பலருக்கு கற்று கரவை கனங்கள் பல கறந்து அதுல பால கண்ணுக்குட்டியை கறந்து கரவை இனங்களை கறந்து அவர் யார் சார் இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்கக்கூடிய கண்ணுக்குட்டிக்கே வளரக்கூடிய கண்குட்டிக்கே கொடுத்துருவாரா பாவியா இருக்காரே செற்றார் திரளழிய சென்று சரி செய்யும் யாரேனும் அதர்மத்தின் வழியில் நடந்தால் அவர்களின் வீட்டின் வரை சென்று யுத்தம் செய்யக்கூடிய திரள் படைத்தவர் செற்றார் திரளழிய சென்று சரி செய்யும் போர் புரியக்கூடிய வல்லமை பெற்றவர் போர் புரியுறதுக்கு என்ன வேணும் வாழ் அம்பெல்லாம் வேணும் ஆ ஆ வீர வேணும் சரி இது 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 கண்ணட கண்ண வேணும் ஏகே ஃபார்ட்டி செவன் வேணும் பாம் வேணும் சரி இருக்கிட்ட இப்போ என்னன்னா இது வரைக்கும் வந்த பாசுரங்கள்ல ஏதாவது பாசுரத்துல ஆயுதம் சொல்லப்பட்டேன் கொடுந்தொழிலன் நந்தகோபரம் போல் நின்றது இருந்து அப்படின்னா இந்த ஆயுதங்கள்லாம் பகவானுக்கு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு ஆனா இதுல இந்த வேன் ஒரு ஆயுதம் வந்திருக்கு இந்த வேல் முருகப்பெருமான் கிட்டதான் நம்ம பார்த்திருக்கோம் ஆனா இந்த வேலும் அத்தனை ஆயுதங்களும் பெருமாள் கிட்டே இருக்கு சக்கரத்தாழ்வார்கிட்ட அத்தனை ஆயுதங்களும் உண்டு ஆயுத ஆயுதேஸ்வரஹா அப்படின்னு அத்தனை ஆயுதங்களும் இருக்கு இந்த வேர் பின்னாடியே வரும் எங்க வரும் பின்னாடி அந்த சூட்டை வாங்கி அதிலிருந்து செய்யப்பட்ட ஆயுதங்கள் அநேகம் அதுல ஒன்னு சுதர்ஷன சக்கரம் இன்னொன்னு சிவபெருமானுடைய சூலம் மத்தொன்னு கார்த்திகேயன் கையில இருக்கக்கூடிய வேல் அதனால இதெல்லாம் சொல்லப்பட்டும் குற்றம் ஒன்று இல்லாத ஒன்று இல்லாத ஒரு குற்றம் கூட இல்லாத ஒரு தவறு கூட இழைக்காமல் குற்றம் ஒன்று இல்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே கோவலர்த்தம் அங்கு இருக்கக்கூடிய கோவலர் பெரிய யாரோ ஒரு பெரியவர் ஒருத்தருக்கர் அவருடைய பொற்கொடியே அவருக்கு பெண்ணாக பிறந்தவளே கோவலர்த்தம் பெண்ணே அப்படின்னு சொல்லாம என்ன சொல்லியிருக்கா பொற்கொடியே பொண்ணுனா என்ன கோல்டு கொடினா என்ன கிரீப்பர் கிரீப்பர்னா என்ன பொண்ணுக்கு இலை எல்லாம் இருக்க கொடினா என்னன்னா கொடி என்பது இடுப்புக்கு லட்சம் அவ்வளவுதான் சிறுத்து இருக்கும் நம்ம மென் அண்ட் விமென்க்கு ஜென்ரலி பாடி பில்டிங் ப்ராசஸ்லாம் இடையெல்லாம் ரொம்ப சிறுத்து இருக்க வேண்டும் பொற்கொடியே அடுத்தது அந்த பெண்ணை கோவலரை பாடியாச்சு அப்பாவை பாடியாச்சு அப்பா தான் வந்து சண்டை போடுவர் மாடுலேருந்து கண்ணுக்குட்டி குடுத்துட்டு பாக்கியதான் அவர் குட்டி பர் இதெல்லாம் பெரியவரை பத்தி சொல்லியாச்சு அவருடைய பெண்ணை பத்தி சொல்றான் என்ன சொல்றானா புற்று அரவு மயிலை போல் கழுத்து இருக்கக்கூடியவள் சொன்னதுனால இடுப்பு கழுத்து மயில் கழுத்து அவ்வளவு அழகா இருக்குமா மயில் கழுத்தை நீ பிடிச்சிருக்கியோ ஸ்ரீ ஸ்ரீவர்தன் பிடிச்சிருக்கியா பிடிச்சதுல பிடிக்கலாம் கூட சும்மா சொல்ல கேட்டேன் அதனால அந்த கழுத்து மயில் கழுத்து போல் இருக்கக்கூடியவள் அதனால இந்த இடத்த சொல்ற குணமயிலே சரி மயில் அழகாக விரித்திருக்கும் தன் தொகையை அது போலே விரித்திருக்கக்கூடிய பெண்ணே அப்படின்னு வச்சுக்கலாம் புற்று அரவு அல்குல் ஒரு பாம்புக்கு இருக்கக்கூடிய பனாமண்டலம் எப்படி வெளியில வந்து இப்படி பட்டுன்னு விரிக்குமோ எப்படி துவாரத்துக்குள்ளே போகும்போது அடக்குமோ அதுபோல் பெரிய செஸ்ட் அதாவது செஸ்ட்ன்னு சொன்னால் எப்படி சொல்லணும்னா ஷீஸ் வெரி வெரி பில்ட் ஸ்ட்ராங்லி பில்ட் அப்படின்னு இருக்கக்கூடிய பெட் நம்மளால் மால் நரிஷ்டாக இருக்கக்கூடாது தான் அப்பா அம்மா கொடுக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப்பிட்ணும் நம்ம விஷ்ணு உனக்கு பாவக்காயெலாம் பிடிக்குமா பாவக்காய் பிடிக்கும் அப்புறம் வேற என்ன வேற என்ன பிடிக்கும் உனக்கு கேரட் பிடிக்கும் நல்ல ஹெல்தியாக பிடிச்சிருக்கு விஷ்ணுக்கு நம்ம ரோஷனுக்கு என்ன பிடிக்கும் டொமேட்டோ டொமேட்டோ ரொம்ப போய் என்ன பிடிக்கும் பிடிக்கும் உனக்கு பீன்ஸ் அப்புறம் நம்ம சர்வேஷ்க்கு உனக்குன்னு ஒரு பாசனமா இருக்குது அதனால என்ன சொல் புற்று அரவு அங்க இருக்கக்கூடிய பெண்ணுக்கு இவ்வளவு லட்சணங்கள் இருக்குன்னு சொல்ற போதரால் எழுந்து வருவாயாக அந்த எழுந்து சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து இந்த பெண் எழுப்புறத்துக்கு சுற்றத்து தோழிமார் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் கருத்தால அலாமிச்சுன்னு எழுந்து வந்திருக்கா சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின்முற்றம் புகுந்து ஓ வாசல்ல வந்து யார பாட ஒருவேளை அந்த பெண்ணு வந்து நம்மளதான் பாடுறதா நினைச்சிட்டு இருக்க போறாளும் இல்ல இல்ல ஒன்ன பாட வரலமா நீயும் எங்களோட வந்தியாக நம்ம முகில் வண்ணனை பாட போறோம் முகில் வண்ணன் பேர் பாட அழகான மயில் பீலியை தரித்திருக்கக்கூடிய எம்பெருமான் மயில் பீலியை எந்த பெருமாள் தரிச்சுருக்கார் ஆனா இவ முதல் பாசுரத்துல யாரை சொல்றா நாராயணன் இப்ப நாராயணனுக்கும் கிருஷ்ணருக்கும் என்ன சம்பந்தம் அவதாரம் அதனால நாராயணனுடைய அவதாரம் கிருஷ்ணர் இதுல ரொம்ப கிருஷ்ண பக்தியில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் தான் அந்த நரசிம்மரா பிறந்தார் கிருஷ்ணர் தான் அந்த மாதிரி பல பேர் சொல்லியிருக்கா பிரளய பயோதி ஜலையே ஜெயதேவர் எடுக்கும் போது இவர் தான் எல்லா அவதாரங்களும் வண்ணார் முகில் வண்ணன் பேர்பாட கருத்திருக்கக்கூடிய மேகங்களில் இருக்கக்கூடிய நிறத்தை ஒத்தவன் என் பெறுமா அதனால முகில் வண்ணன் பேர்பாட இதுல வந்து பேர்பாட பேர்பாட ஓங்கி உலகளந்தாடி ஏ பேர்பாடி பேர்பாடினா அந்த பெருமாள் இப்ப எங்க இருக்காருன்னு தெரியாது கிட்டி நின்று உதவுவது நாமம் காட்டிலும் நாமத்தை உடையவனை காட்டிலும் நாமத்துக்கு தான் சிறப்பு இதுக்கு ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் திரௌபதிக்கு ஆபத்திலே புடவை சுரந்தது திருநாமமிரே அப்படின்னு பிளலோகாச்சாரியர் எடுக்கிறார் அதனால அந்த நாமம் தான் ஒரு பெரிய சிறப்புடைய அதனால இந்த இடத்த சொல்றார் முகில்வண்ணன் பேர்பாட ஆனா இவ்வளவு நான் பேசிட்டு இருக்கேனே நீ ஏதாது கொஞ்சம் அசைஞ்சு கொடுக்குறியோ எட்டி பார்த்தான் ஆண்டாள் அசையவே இல்லை பேசவே இல்லை சிற்றாதே பேசாதே என்னடி அசைய மாட்டேங்கிற ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிற செல்வ பெண்டாட்டி அப்படின்னா ஒரு செல்வந்தனுடைய அந்த பெண்ணே அதே சமயத்தில் என்ன செல்வம் அவகிட்ட இருக்கக்கூடியதுன்னா நா செல்வம் பேசக்கூடியவோ அப்பேற்பட்ட பெண்ணை நீ யூஸ் பண்ண மாட்டேங்கிறீ இல்லையா டீச்சர் என்ன கேட்பா நீதான் ரொம்ப கேட்பா ஏன் நல்லாவே படிக்க மாட்டேங்கிற அப்படின்னு கேட்பா அப்படின்னா நான் படிக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியம் இருக்கும் போல இருக்குன்னு நினைச்சுக்கா அப்படின்னு சுமாராவே அந்த குழந்தை இருக்கான்னு என்ன தெரியாது அதனால செல்வ பெண்டாட்டி செல்வ செல்வமும் வாக் சாமர்த்தியமும் படைத்தபழி எற்றுக்கு உறங்கும் பொருள் நீ எதுக்காக தூங்குற ஏன்னா கரெக்டான எழுந்து ஏதாவது பாய்சன் கீசன் சாப்பிட்டியா ராத்திரி ரொம்ப சாப்பிட்டுட்டியா நல்லா தட்டு ஃபுல்லாக போட்டு சாப்பிட்டியா அதனால தானே தூக்கம் வரும் எதனால் இப்படி தூங்கிட்டு நீ அப்படின்னு கேட்கின்றாள் எற்றுக்கு உறங்கும் பொருள் நீ எதுக்கு இங்க பேச மாட்டேங்கிற பதில் சொல்ல மாட்டேங்கிற ஏன் இன்னும் நீ தூங்கிட்டு இருக்கேனே தெரியலங்கிற இல்லை நன்னா கவனிங்கோ பசு என்று சொல்லப்பட்டு இதே அடுத்த பாசனம் நம்ம பன்னெண்டுல பார்க்கும்போது எருமைன்னு சொல்லப்படும் இந்த பசுக்கு ஒரு தன்மை உண்டு

அதாவது வந்து தாய் மீன் வந்து என்ன பண்ணும் யார்த்ததுமே வயரெல்லாம் நெருஞ்சிடும் அப்படின்னா குட்டி மீன் வந்து லைஃப் ஃபுல்லாக ஒன்றுமே சாப்பிட வேண்டாம் அதான் நான் இப்போது பாப்பா அம்மா வந்து குட்டி மீனை பார்த்தோன்னா குட்டி மீனுக்கு வயர் ஒம்பயிட்ருக்குது அப்புறம் லைஃப்பில் குட்டி மீன் ஒன்றுமே சாப்பிட வேண்டாம்மா அன்னிக்கு மட்டும் ஒன்று சாப்பிட வேண்டாம் அப்படின்னா தினமும் அந்த தாய் மீன் பார்த்தோம்னா தினம் அது ஒன்றுமே சாப்பிட வேண்டாம்மா அது ஒரு வார்த்தை நல்லாக்கும் எந்த தண்ணியில எங்க இருந்தாலும் அதை குட்டிய பார்த்து அதாவது வளர் இது வந்து நல்ல பாவனை மீனாட்சி அம்பாளுக்கு கூட அதெல்லாம் பேர் உண்டு என்ன அர்த்தம்னா இது புரிஞ்சு குட்டி மீனுக்கும் சாப்பாடு தேவை ஆனா பாவனையால் சாப்பாடுனா என்னன்னா ஒரு சின்ன பாப்பா ஒரு டூ இயர் ஓல்ட் பேபி அது அழகு அழுத உடனே அவள் அம்மா அந்த பக்கமாக போகிறாள் அவள் அம்மா போன உடனே அதுக்கு இன்னும் பசி எடுக்கும் ஆனா அம்மாவை பார்த்தோம்னா அதுக்கு பாதி பசி அடங்கினா மாதிரி இருக்கும் அப்ப அடங்கிடும் பசி அடங்கிடாது அப்படி பார்த்தா நம்ம அம்மாவும் நம்மள அப்படியே பார்த்தோம்னா சர்வேஷ் அப்படின்னு பார்த்தோம்னா வயர் ஃபுல்லா மேகியா ரொம்ப அப்படி அப்படியே ரோஷன் அப்படின்னு பார்த்தோம்னா வயர் ஃபுல்லா பாஸ்தா கிச்சன்ல போய் ஒண்ணுமே பண்ண வேண்டாம் கிச்சன்ல அழகா பொம்மை எல்லாம் வச்சு கொலு பொம்மை எல்லாம் வச்சுடலாம் கிச்சன்ல இது போகவேண்டாமே பாவனையால் எப்படி ஒரு தாய் பசு கண்ணுக்குட்டியை பாவனையால் நினைச்சு வயிற நிரப்பிறதோ அது போல் அதனால இந்த பசு சொன்னது பகவானுடைய அவதாரமாகவும் கொள்ளலாம் நரசிம்மர பாடியாச்சு வாமன திருவிக்கிறவரை பாடியாச்சு ராமாயணத்தை நினைச்சாச்சு கிருஷ்ணாவதாரத்தை தான் பாடிட்டு இருக்கா அப்படின்னா இவள் பாடுவதே பூமா தேவியானபடியால் வரா பகவான் அந்தர்கதம் அப்படின்னா இந்த இடத்துல மத்ஸ்யாவதாரத்தை நினைத்ததாக கொள்ளலாமா கொள்ளலாமா Dear Astika reader, I am happy to be authoring a two part book on the Ramayana in English. The first part is slated for release in the year 2024. The book aims to recreate and retell the Ramayana of Valmiki, conforming to the ancient commentaries and other allied literature. To receive notifications of the book release, kindly register with www slash books Namaskaram. Namaskaram. Mastikas. I'm tentatively scheduled to travel to Abu Dhabi and Dubai in the mid-February, to seven cities in the countries of Australia and New Zealand, namely Adelaide, Perth, Brisbane, Sydney, Melbourne, Auckland, and Wellington, between the 25th of February and the 25th of March. I'm scheduled to travel to Singapore either in the month of April or January, and later I'll be rendering discourses in New Jersey, Boston, Maryland, Pittsburgh, and then in St. Louis and Indianapolis in the month of July. I'm sure you would love to share this message with your friends and relatives.